வெஸ்டீஜ்ல இவ்வளவு ப்ராடக்ட்ஸ் இருக்கு, இதுல எந்த ப்ராடக்ட் வாங்குறதுன்னு உங்களுக்கு கன்ஃபியூஷனா இருக்கா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தான், ஃபுல்லா பாருங்க. வெஸ்டீஜ்ல உடல் ஆரோக்கியத்துக்காக ஹெல்த் கேர், பர்சனல் யூஸ்க்கு personal care, colour cosmetics, agri ப்ராடக்ட்ஸ்னு உலகத்தரம் வாய்ந்த 19 பிராண்ட்ஸ்ல 400க்கும் மேற்பட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்கு. இதுல காமனா வீட்டு உபயோகத்துக்கு தேவைப்படுற பொருட்களை பார்க்கலாம். இதுல சொல்லப்படுற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஒரு ஐடியாவுக்காக தான். இது மட்டும்தான் நீங்க செலக்ட் பண்ணி வாங்கணும் அப்படின்றது இல்ல. உங்களுக்கு என்ன தேவையோ எவ்வளவு தேவையோ வாங்கிக்கலாம், உங்க இஷ்டம் தான். வாங்க என்ன ப்ராடக்ட்ஸ் வாங்குறதுன்றது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சோப்பை செலக்ட் பண்ணிக்கலாம். வெஸ்டீஜ்ல 5 வகையான சோப்ஸ் இருக்கு. அஷூர் சோப் நீம், துளசி, புதினானால உருவாக்கப்பட்டது. நம்பர் 1 குவாலிட்டி கொண்ட சோப். TFM 76% இருக்கிறது. நார்மல் ஸ்கின்க்கு இது பெஸ்டான சோப்பு. இது மட்டும் இல்லாம ஹனியால செய்யப்பட்ட complexion bar, creamy cleansing bar, germ protection soap, Truman சோப்புன்னு நிறைய வெரைட்டி இருக்கு. இதுல நான் உங்களுக்கு செலக்ட் பண்ணி சொல்றது காமன் ஸ்கின்க்கு யூஸ் பண்ற அஷூருடைய நீம் துளசி புதினா சோப் தான். இத்தனை வெரைட்டி சோப்ல உங்களுக்கு எந்த சோப் வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அஷூர் சோப் உடைய MRP price பாத்தீங்கன்னா 63, DP price 44. அடுத்து நம்ம பார்க்க போறது டூத் பேஸ்ட். இதுலயும் 3 டைப்ஸ் இருக்கு. Dent Assure tooth paste, whitening tooth paste, Gano tooth paste. இதுல நான் செலக்ட் பண்ணி உங்களுக்கு சொல்றது பாத்தீங்கன்னா நார்மலா யூஸ் பண்ற டென்ட் அஷூர் டூத் பேஸ்ட் தான். இதுல வேப்பலை மற்றும் க்ளோ ஆயில கொண்டு தயாரிச்சிருக்கிறாங்க. நாள் முழுவதும் வாயில துர்நாற்றம் இல்லாம இருக்கிறதுக்கு வந்து உதவியா இருக்கு. இந்த டூத் பேஸ்ட் உடைய MRP price 90 rupees, distributor price 63 ருபீஸ்ல நம்மளுக்கு கிடைக்குது. அடுத்து Arnica tea tree hair oil, பிசுபிசுப்பு தன்மை இல்லாம இருக்குங்க. இதனுடைய MRP price 226 rupees, distributor price 158. அடுத்து ஷாம்புவை பொறுத்த வரைக்கும் நிறைய வெரைட்டி இருக்கு. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தனித்தனியா இருக்கிற மாதிரி இருக்கு. அதுக்கான தனி வீடியோஸ் நான் போட்டிருக்கேன், கீழே லிங்க் தந்துடுறேன், போய் செக் பண்ணி பாத்துக்கோங்க. நார்மலா யூஸ் பண்ற பேசிக்கான ஷாம்புவை தான் நான் எடுத்திருக்கேன். MRP price 220, distributor price 154. அடுத்து Dent Assure tooth brush, dew point பிரிசல்ஸால உருவாக்கப்பட்டது. டங் கிளீனரோட நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. இதனுடைய MRP price 280 rupees, distributor price 196 rupees. ஒரு பேக்ல 4 பிரஷ் இருக்கும். உங்க அழகை கூட்டி நாள் முழுவதும் பொலிவோடு இருக்கிறதுக்கு ஃபேர்னஸ் கிரீமை செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதனுடைய MRP price 240 rupees தான். டிஸ்ட்ரிபியூட்டர் பிரைஸ் 169 ருபீஸ்ல இருக்கு. பாடி டால்க்கும் 2 வெரைட்டில இருக்கு. அதுல உங்களுக்கு எந்த வெரைட்டி பிடிக்குதோ நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். MRP price 73 rupees, distributor price 51. பொழுது விடியறதும் சரி ஈவினிங்லயும் சரி டீ இல்லாம இருக்க முடியாது இல்லையா? அதனாலேயே வெஸ்டீஜ்ல நம்மளுக்கு டீ 2 வெரைட்டில வச்சிருக்காங்க. Assam CTC grade number 1 leaf tea, அடுத்து பிரீமியம் ஸ்பைஸ் டீ. ரெண்டுத்துல எது வேணாலும் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். நான் இப்ப செலக்ட் பண்ணிருக்கிறது அசாம் CTC leaf tea தான். இதனுடைய MRP price 192 rupees, distributor price 135. அடுத்து ரொம்ப முக்கியமா ரைஸ் பிரான் ஆயில். ஒவ்வொரு வீட்லயும் இருக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான ஆயில். பலகாரத்தை சுட்டு சாப்பிட்றது மட்டும் இல்லாம உங்க இதயத்தையும் பாதுகாக்கிற ஒரு ஆயில் அப்படின்ற தனி சிறப்பு வாய்ந்த ஆயில் தான் இந்த ரைஸ் பிரான் ஆயில்.
இதனுடைய அருமை பெருமைகளை நான் சொல்லிட்டு இருந்தேன்னா வீடியோ ரொம்ப லாங்கா போயிடும். இதுக்காகவே பிரத்யேகமா நான் சில வீடியோஸ் பண்ணியிருக்கேன். அதுவும் வீடியோ லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தந்துடுறேன். கண்டிப்பா அதை போய் செக் பண்ணி பாருங்க. உங்க வீட்டில் நீங்க எந்த எண்ணெயை யூஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அதை ரீப்ளேஸ் பண்ணிட்டு இந்த ஆயில் யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா பல நோய் நொடிகள் இல்லாம நீங்க ஆரோக்கியமா வாழலாம். இந்த ஆயில் 2 லிட்டர் பேக்ல நம்மளுக்கு வருது. எம்ஆர்பி பிரைஸ் 780 ருபீஸ்ல, டிஸ்ட்ரிபியூட்டர் பிரைஸ் 540 ருபீஸ்ல நம்மளுக்கு வழங்குறாங்க. அடுத்து பாடி பெயினுக்கு ரிலீஃப் கொடுக்கறதுக்கு இன்ஸ்டா ரிலீஃப் கிரீம். இதனுடைய MRP price 185, distributor price 129. உங்க வீட்டுல குழந்தைங்க இருக்காங்க, அவங்களுக்கு நீங்க ஹார்லிக்ஸ் பூஸ்ட் கொடுத்துட்டு இருக்கீங்கன்னா அதை தவிர்த்துட்டு சாக்லேட் இன்விகோ புரோட்டீன் பவுடரை கொடுங்க. ஏன்னா உங்க குழந்தைங்களுக்கு தேவையான சரியான புரோட்டீன் கண்டென்ட் உள்ள ஒரு ப்ராடக்டா இது இருக்கு. இதனுடைய எம்ஆர்பி 811 ரூபாய், டிஸ்ட்ரிபியூட்டர் பிரைஸ் 568 ரூபாயில இருக்கு. நோய் தொற்றுல இருந்து காப்பாத்த உங்க கைகளை சுத்தமா வச்சுக்க ஆலோவேரா நீம்ல தயாரிச்ச ஹேண்ட் வாஷை யூஸ் பண்ணுங்க. இதனுடைய MRP price 185, distributor price 130. உங்க துணியில இருக்கிற விடாப்புடியான கரைகளை அகற்ற அல்ட்ராமேட்டிக் டிட்டர்ஜென்ட் பவுடரை யூஸ் பண்ணுங்க. இதனுடைய MRP price 220, distributor price 155. உங்க துணியுடைய குவாலிட்டி கெடுக்காம கலர் எதுவுமே ஃபேட் ஆகாம நல்ல நறுமணத்தோட வாஷ் பண்றதுக்காக அல்ட்ரா வாஷ் யூஸ் பண்ணுங்க. இதனுடைய MRP price 500, distributor price 350. பாத்திரங்களை சுத்தமா கழுவ அல்ட்ரா ஸ்கிரப். இதனுடைய MRP price 290, distributor price 200. தரையை சுத்தமா துடைக்க அல்ட்ரா ஸ்வாப். இதனுடைய MRP price 265, distributor price 186. அடுத்து ரொம்ப முக்கியமா டாய்லெட், அதை கிளீன் பண்றது, கிளீனா வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்காகவே வெஸ்டீஜ் அல்ட்ரா கார்டை கொடுத்திருக்காங்க. இதனுடைய MRP price 160, distributor price 110. அடுத்து காஃபி. இது உலக பிரசித்த பெற்ற அரேபிகா ரொபஸ்டா காஃபியை கொண்டு தயாரிச்சிருக்காங்க. இதனுடைய MRP price 276, distributor price 193. முகத்துல இருக்கிற அழுக்கு எண்ணெய் எல்லாம் போக்கி எப்பவுமே க்ளோ கொடுக்கறதுக்காகவே இன்ஸ்டா க்ளோ ஃபேஸ் வாஷை வெஸ்டீஜ் கொடுக்குறாங்க. இதனுடைய MRP price 210, distributor price 146. மறுபடியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன், நான் சொல்லியிருக்கிற இந்த ப்ராடக்ட்ஸை தான் நீங்க வாங்கணும் அப்படின்றது இல்ல. உங்களுக்கு பிடிச்ச வேற எந்த ப்ராடக்ட்டை வேணாலும் நீங்க மாத்தி எத்தனை குவான்டிட்டி வேணாலும் வாங்கிக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த ப்ராடக்ட் உடைய எம்ஆர்பி பிரைஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா 5329 வருது. அதுவே நீங்க வெஸ்டீஜ்ல ஜாயின் பண்ணி டிஸ்ட்ரிபியூட்டரா வாங்கும்போது 3739 ருபீஸ்க்கே நம்மளுக்கு கிடைக்குது. அதுவும் 103.68 பிவில. இதுல நீங்க கவனிக்க வேண்டியது, நீங்க 100 பிவிக்கு வாங்கும் பொழுது உங்களுக்கு 7 பெனிஃபிட்ஸ் வேற இருக்குங்க. அதுக்காகவே நான் தனியா வீடியோ போட்டிருக்கேன். அதை நான் இங்க எக்ஸ்பிளைன் பண்ணனா வீடியோ ரொம்ப லாங் ஆயிடும். அதுக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தந்துடுறேன், கண்டிப்பா போய் பாருங்க. உங்களுக்கு 40%க்கு மேல நீங்க செலவு பண்றதுல இருந்து உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். மாசம் பிறந்தாலே உங்க வீட்டுக்கு தேவையான பொருட்களை ஏதோ ஒரு அனாச்ச கடையிலயோ சூப்பர் மார்க்கெட்லயோ போய் நீங்க இத்தனை வருஷமா வாங்கிட்டு தானே இருக்கீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு பெனிஃபிட் கிடைச்சதா அப்படின்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். அதுவே மாத்தி இங்க வெஸ்டீஜ்ல வாங்கும் பொழுது உலகத்தரம் வாய்ந்த குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ் கிடைக்கிறது மட்டும் இல்லாம உங்களுக்கு வருமானமும் வரும். கண்டிப்பா ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணிட்டு உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்றது கீழே கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க.
ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா இந்த வீடியோ உங்ககிட்ட காமிச்சாங்க இல்லையா, அவங்க கிட்ட கேளுங்க, அவங்க தெளிவுபடுத்திடுவாங்க. இந்த மாதிரியான அப்டேட்ஸுக்கு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுருங்க. உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். Wish you wealth. Thank you my dear friends.